ஏம்மா, நான் சாயந்தரம் வெளில போயிட்டு வரலான்ட்டு இருக்கேன், நீ வரியாமா? ஏட்டி எங்கட்டி போற? பாத்திரம் கிடக்கு விளக்கணும், தண்ணி வருது குடிக்கணும், துணி இருக்கு துவைக்கணும், வீட்டை பெருக்கணும், எங்கடி போற? ஏமா என்ன எல்லா வேலையும் என்ன செய்ய சொல்றேன்னா என்ன உன் வீட்டு வேலைக்காரி நினைச்சிட்டு இருக்கியா என்ன? ஏய் என்னட்டி ரொம்ப பேசுற, வீட்டுல வேலையே பார்க்க மாட்டியா? எங்க உன் பிள்ளைய விட்டுட்டு வந்த? என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? நான் வீட்டு வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன், உங்களுக்கு தான் தெரியும்ல, என் மாமியார் எல்லா வேலையும் பார்த்து வச்சிருவாங்க. என்னட்டி எல்லாத்தையும் மாமியார் வேலை வைப்பா, மருமகள சாலியா திரியலான் இருக்கேல, ஒரு ஃபேண்ட சட்டையை போட்டு கொண்டது ஆளை மண்டையும் பாரு நெட்ட போக்கு. ஏம்மா இந்த மாதிரி எல்லாம் பேசாதம்மா, என் ஹார்ட்டெல்லாம் உடஞ்சு போகுது. ஏன் மனுஷன் இருந்தா ஒரு ஹார்ட்டு தாண்டி இருக்கும், நீ மிருகமடி, ஹார்ட்டெல்லாம் உடஞ்சு போதாம்ல. போய் தொலை, என் கண்ணு முன்னாடி நிக்காத, தயவு செஞ்சு போயிரு. உன் மாமியாட்ட போய் என்ன மாதிரி செருப்பு பிடிவாங்க, போடி. போதுமா நிறுத்துங்க. நான் அண்ணன் சொன்னங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இங்கே வந்தேன், சரியா? நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீ பேசிக்கிட்டே போற. இருமா இரு, இனிமேல் நீயே கூப்பிட்டா நான் உன் வீட்டு பக்கம் வந்துட்டேன்னு கேளு. அத்து அத்து என்னாச்சு அத்து உங்களுக்கு? ஏன் கோவமா இருக்கிறீங்க? இட்டி வாட்டி, நீ ஊருக்கு போனதும் போன என் உசுறு போகுது. சே, இது ஒரு குடும்பமா? நான் காசி ராமேஸ்வரம் போய் தொலைஞ்சிருக்கலாம். ஏத்த இப்படி கடுகடுகடுன்னு பேசுறீங்க? எப்படி இருக்கீங்க அத்தை? ஏன் நான் செத்து போறேன்னு நினைச்சு வந்தியோ? அங்க ஒருத்தி இருக்கா பாரு, நான் பெச்சேன் பாரு, அவ என் உசுர வாங்குறா, நீ பாதி உசுர வாங்குற, உன் மொவன் இருக்கான் என் மொவன், அவன் மிச்ச உசுர வாங்குறான். நான் ஏன் தான் இந்த வீட்டுல இருக்கணும்? போய் துளைங்கடி, யாரும் என் கண்ணு முன்னாடி இருந்து நிக்காதீங்க நீ. ஏமா ஓரளவுதாம்மா பொறுமையா இருப்பேன், நீ நான் ரொம்ப மதினியா பேசுறேன். இப்படிலாம் பேசிருந்தா உன் வாயெல்லாம் உடச்சிருந்துருவேன். நல்ல வேளை என் மாமியா அப்படிலாம் பேசல. ஆமாண்டி, ஒட்டப்ப ஒட்டப்ப ஆஹ் ஒட்டச்சு விட்டுத்தானே இருக்குன்னு வச்சுக்க, எவ்வளவுதான். மதினி என்ன மதினி என் கூட பேசாம போறீங்க? நான் என்ன மதினி பண்ணேன்? இருமா நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். ஏமா மதினி வராங்க, ஒரு சிரிச்சுட்டு பேசுவாங்க. என்னம்மா என்னை பத்தி மதினி என்னம்மா நினைப்பாங்க? அவ என்ன நினைச்சா எனக்கு என்னடி, ஆத்தாலும் மவனும் சண்டை போட்டு விட்டுருக்கான்னு நினைப்பா. நீ என்ன வேலைக்கு பார்த்த? இந்த குப்பை அப்படியே நர நரன்னு கிடக்கு. சீ பொம்பளையா நீ? போய் தொலை போ, உன் வீட்டுல போய் என்ன வச்சு பண்ணுவீங்க? வீட்டு பக்கம் வந்துடாதடி போட்டி. ம் போறமா, இனிமேல் நீயே கூப்பிட்டாங்க நான் வரமாட்டேன். என் வீட்டுக்கு வருவல்ல, இரு, இனிமேல் உனக்கு நாட்டுக்கோழி கிடைக்குதா இல்லையான்னு நான் பாக்குறேன். கிடைக்காத சரி போ, எனக்கு என்ன, என் மகன் வாங்கிக்கிறோம்.